பொள்ளாச்சி அருகே உள்ள நவமலை பகுதியில் சாலையில் வந்த நான்கு சக்கர வாகனத்தை தாக்கிய ஊசி கொம்பன் அதிரடி காட்டிய வனத்துறையினர்.
கொஞ்சம் முன்னாடி வாட்டர் பாட்டில் கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனா கீழே போடக்கூடாது. ஓப்பன் பண்ணுப்பா.
பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட ஆழியார் அணை, கவியருவி மற்றும் நவமலை வனப்பகுதி சாலையில் கடந்த சில நாட்களாக கேரள மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து வந்த ஊசிக்கொம்பன் என்கிற ஒற்றை காட்டு யானை வனப்பகுதியிலிருந்து வெளியேறி வால்பாறை சாலையில் சுற்றி வருகிறது. ஆனைமலை புலிகள் காப்பக பொள்ளாச்சி வனச்சரகர் ஞான பாலமுருகன் தலைமையில் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இன்று ஆழியாரை அடுத்த நவமலை பகுதியில் உள்ள மின்வாரிய இளநிலை பொறியாளர் விஸ்வநாதன் வழக்கமான அலுவலக பணிகளை மேற்கொண்டு இவருடன் பணிபுரியும் இரண்டு நபர்களுடன் வால்பாறை சாலையை நோக்கி வந்துள்ளார். அப்பொழுது சாலையில் எதிர் திசையில் ஒற்றை காட்டு யானை நிற்பதை பார்த்து வாகனத்தை விட்டு இறங்கி யானையை பார்த்துள்ளனர். அப்போது கோபம் கொண்ட காட்டு யானை அவர்களை தாக்க அதிவேகமாக வந்ததைக் கண்டு இவர் காரை பின்னோக்கி நகர்த்தியுள்ளார். அப்போது திடீரென யானை காரை தாக்கி தள்ளிவிட்டதில் சுமார் 10 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் பயணம் செய்த 3 பேரும் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த வனச்சரகர் அப்பகுதியில் முகாமிட்டுள்ள இந்த ஊசிக்கொம்பன் யானையை வேட்டை தடுப்பு காவலர்கள் உதவியுடன் வனப்பகுதிக்குள் விரட்டினர். மேலும் வால்பாறை பொள்ளாச்சி சாலையில் 24 மணி நேரமும் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் வால்பாறை சாலையில் பயணிக்கும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகுந்த கவனத்துடன் செல்ல வேண்டும் எனவும் வாகனங்களை வழியில் நிறுத்தி புகைப்படங்கள் எடுக்கக்கூடாது எனவும் வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.